Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய 1 ஏக்கர் 16 சென்ட் பண்ணை வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துகிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நீங்கள் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அதாவது 1 ஏக்கர் 16 சென்ட் பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி வரலாங்க. நல்லா ஸ்கொயராக நீட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கிழக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஒட்டியே ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணறு இலவச மின்சார வசதியோடய அமைஞ்சிருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கு கூட்டுங்க. இவங்களுக்கு ஒரு பாத்தியமும் பக்கத்து தோட்டத்துக்காரருக்கு ஒரு பாத்தியமும் இருக்குது. அது இல்லாமல் செப்பரேட்டாக இன்னொரு சர்வீஸும் ஒரு போர்வெல் வசதியும் இருக்குங்க. அதனால் தண்ணீர் வசதி நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு சர்வீஸு தனியாக கிடச்சிருது உங்களுக்கு, ஒரு சர்வீஸு கூட்டில் வந்துடுது. அது மாதிரி பண்ணை வீடு வசதி இதில் இருக்குங்க. ஒரு ஃபேமிலி நீட்டாக குடியிருக்கிற அளவுக்கு பண்ணை வீடு வசதி இருக்குது. பசுமாடு ஷெட்டு அட்டாச்மெண்ட்டில் இருக்குது. டாய்லெட் பாத்ரூம் வசதியோடு அனைத்து வசதிகளோடையும் நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் வாழப்பாடி டு மல்லிகைக்கரை செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. கட் ரோடு தார் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. இடம் ஒரே சமமாக நீட்டாக இருக்குது. அட்ஜானில் எல்லாமே நல்ல விவசாயம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் விவசாயத்துக்கு சூப்பராகவும் இருக்கும். ஆடு மாடுகள் கட்டி பராமரிப்பு பண்ணி நம்ம தோட்டம் பார்த்துக்கலாம் அப்படின்னாலும் பண்ணைகளோட சூப்பராக அமைச்சிக்கலாங்க. லோ பட்ஜெட்டு கம்மி விலையில் உங்களுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா முடிந்த அளவுக்கு ஃபேமிலியோடு வாங்க. ஃபேமிலியோடு வந்துட்டு டைரெக்டாக இடத்த பாருங்கள். பார்த்துட்டு ஓனர்கிட்ட நேரடியாக பேசி விலை ஃபைனல் பண்ணிக்கலாம். இதில் மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தென்னை மரங்கள் இருக்குங்க. நல்லா ரோடு பேஸ்லேயே அருமையாக இருக்குது. அடுத்தடுத்து அருகாமையிலாம் பார்த்திங்கனாக்கா தோட்டத்தில் வீடுகள் இருக்குது. அதனால் குடியிருக்க ஏற்ற அருமையான இடம். நிறைய இடங்கள் பார்த்திங்கனாக்கா பக்கத்தில் நம்ம குடியிருக்க முடியாதுங்க. ஏன்னா பக்கத்தில் வீடுகளே இருக்காது. வனாந்தர காடு மாதிரி அந்த மாதிரி உள்ளுக்கெலாம் இருக்கும். இது அப்படி கிடையாது. அடுத்தடுத்த தோட்டத்தில் வீடுகள் இருக்கிறதுனால சூப்பராக குடியிருந்துக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய விலை நிலவரம் அனைத்து விவரங்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நம்மகிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. தோட்டம், வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குது. அது மாதிரி ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள், நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் லோ பட்ஜெட், அதாவது மிக மிக குறைந்த விலையில் கூட நம்ம கைவசம் இருக்குது. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.